வாருங்கள், அனைவரும் அமருங்கள். காராள குடும்பத்தை பற்றிய கதையை சொல்லப் போகிறேன். இது உங்களுடைய காலத்திலோ என்னுடைய காலத்திலோ நடந்தது அல்ல. இந்த கதை சோழ மன்னர் காலத்தில் தென்னிந்தியாவில் நடந்தது.
என் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்னை கைவிட்டு விட்டது. எனது இதயம் நொறுங்கிவிட்டது. மாயவர் தனது பஞ்சாங்கத்தை படித்ததில் என்னுடைய வாழ்க்கையில் நான் குழந்தை பெற முடியாததை அறிந்து கொண்டேன். ஆறு பிறவியிலும் எனக்கு குழந்தைகள் கிடைக்காது. நான் எப்படி இந்த குறையை ஏற்றுக்கொள்வேன்? எனக்கு குழந்தை பிறந்து அவை வளர்ந்து அதனுடைய சந்தோஷத்தை பார்க்கவில்லை எனில் என் வாழ்வில் என்ன இன்பம் இருக்கிறது? கடவுளே, நான் என்ன செய்வது?
இன்று ஒரு முக்கியமான நாள். பகவான் விஷ்ணு மானிட உருவத்தில் தோன்றி குன்னுடையான் மற்றும் தாமரை செய்யப் போகின்ற நல்ல காரியங்களை செய்யச் சொல்லி ஆணையிடுகிறார்.
பக்தை தாமரையே, முதலில் நீ செய்ய வேண்டியது வேப்ப மரத்திற்கும் அரச மரத்திற்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டும். அடுத்து செல்லாத்தாள் கோவிலிற்கு மிகப்பெரிய தேர் ஒன்றை அமைக்க வேண்டும். ஆயிரம் தாசர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். விநாயகர் கோவில் முன்னிருக்கும் தூணின் மேல் பசும் நெய்யை நிரப்பி தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்திலிருந்து வெளிப்படும் ஜோதி சொர்க்கம் வரை தெரிய வேண்டும். இறுதியாக உன் நாதனையும் அழைத்துக் கொண்டு நீ காசிக்கு புனிதப் பயணம் புறப்பட வேண்டும். இந்த பயணத்தை முடிப்பதற்கு உனக்கு இருபத்தி ஓரு ஆண்டுகள் தேவைப்படும்.
சரி சுவாமி, எனக்கு புரிந்தது.
இந்த பயணத்தை நீங்கள் முடிக்கும் தருவாயில் உங்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகளையும் ஒரு பெண் குழந்தையையும் வரமாகத் தருவேன். எனது வலக்கரத்தை உயர்த்தி உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன்.
எங்களுடைய குலம் விளங்க எங்களுக்கு வாரிசுகள் வேண்டும். இந்த அழகிய பொன்னிவள நாட்டை ஆள குழந்தைகள் வேண்டும். நீங்கள் கேட்டதை அப்படியே செய்கிறோம். உங்கள் ஆசைகள் என்றும் எங்களுக்கு தேவை.
அணியப்பூரைச் சேர்ந்த வலிமையான ஆசாரிகள் பல பேர் தனது பொருட்களுடன் வருகின்றனர். குன்னுடையானும் தாமரையும் மாயவர் சொன்ன வேலைகளை அந்த ஆசாரிகளிடம் கூறுகின்றனர். அவர்களும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டனர்.
பணிப்பெண்ணே, ஒரு வள்ளம் முத்து அளந்த ஆசாரிகளுக்கு கொடு. இது அவர்கள் செய்யும் வேலையின் அச்சாரமாக இருக்கட்டும்.
சரி, நீங்கள் உங்கள் வேலையை துவங்கலாம். பிராமணர் வந்திருக்கிறாரா?
நான் எங்கிருக்கிறேன் அரசே? நீங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். நீங்கள் பொன்னிவள மக்களுக்கு செய்வதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் நீடூழி வாழ வேண்டும். என்னை அழைத்த காரணத்தை தெரிந்து கொள்ளலாமா?
பூசாரி, அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டும். அதற்கு என்னென்ன பூஜை சாமான்கள் வேண்டும்?
முதலில் நீங்கள் மாங்கல்யம் செய்ய வேண்டும். அதோடு அரைப்படி நெய்யை எடுத்துக் கொள்ளுங்கள். நல்ல முற்றிய தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, அதோடு நூல்கண்டு ஒன்று, மஞ்சள் கிழங்கு, அவ்வளவுதான்.
நீங்கள் கேட்ட அனைத்தையும் நான் இப்போது கொண்டு வருகிறேன்.
இந்த சடங்கு பூஜையை நாளை அதிகாலை நடத்தி வைக்கிறேன். அது ஒரு விசேஷமான நேரம். காவிரி ஆற்றின் தென்புறம் உள்ள பகுதிக்கு வாருங்கள். அங்கேதான் நீங்கள் குறிப்பிட்ட இரண்டு மரங்களும் வளர்ந்திருக்கின்றன. அங்கே நாம் அந்த சடங்குகளை வைத்துக் கொள்ளலாம்.
பூசாரி மரத்தின் திருமணத்தை முழுமையாக நடத்தினார். அந்த நிகழ்ச்சி நடந்ததும் அனைவரும் அதை கண்டு சந்தோஷப்பட்டனர். நாட்கள் வேகமாகச் செல்கின்றன. குன்னுடையானும் தாமரையும் ஓய்வில்லாமல் தொடர்ந்து மாயவர் கூறியதையே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சேவகா, அணியப்பூரிலிருந்து நாம் அழைத்த ஆசாரிகள் வந்துவிட்டனரா?
அவர்கள் அதிகாலையிலே வந்துவிட்டார்கள். வெளியில் காத்திருக்கிறார்கள். அழைத்து வருகின்றேன்.
ஆசாரிகளே, எங்கள் தாய் செல்லாத்தாவுக்காக ஒரு அழகிய தேரை உருவாக்கித் தர வேண்டும்.
இப்படி ஒரு நல்ல காரியம் செய்யும் எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு குழந்தை வரம் அவள் அளிக்க வேண்டும்.
செய்தி கேட்டோம் அரசே. பொன்னிவள நாட்டு மக்கள் எல்லோரும் தாங்கள் செய்யும் நல்ல காரியங்களைப் பற்றியே பேசுகிறார்கள்.
நல்லது. தேர் பெரிதாக இருக்க வேண்டும். அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்க வேண்டும். தேர் செய்வதற்கு வேங்கை மரத்தை பயன்படுத்துங்கள். அந்த வேங்கை மரம் வெள்ளாங்குளம் ஏரி அருகே இருக்கிறது.
நாங்கள் எங்கள் திறமையை பயன்படுத்தி செல்லாத்தாளுக்கு மிக அழகிய தேர் ஒன்றை செய்து தருகிறோம்.
செல்லாத்தா மிகவும் சந்தோஷப்படுவாள். சரி, தேர் செய்ய தேவையான பொருட்களை கொண்டு வந்து விரைவில் வேலையை துவங்குங்கள்.
ம், நேரத்தை வீணாக்க வேண்டாம். முடிந்தவரை வேகமாக செய்யுங்கள். நமக்கு நிறைய வேலை இருக்கிறது.
இதோ இந்த மரம் தேர் செய்ய ஏற்றது. அதோ அந்த பக்கத்தில் இருக்கும் அந்த கிளையை வெட்டு. மரத்தின் மேலே ஒரு பல்லியின் சகுனத்தை நான் கேட்டேன். இது நல்ல சகுனம் அல்ல.
ஆம், இது நல்லதல்ல. இது ஏதோ ஆபத்தின் அறிகுறி. பொன்னிவள அரசனிடம் இதை பற்றி கூற வேண்டாம். அமைதியாயிருங்கள். முதலில் மரத்தை வெட்டுங்கள். நாம் அவருடைய கட்டளையை மீற முடியாது.
ஆசாரிகள் நாள் முழுவதும் ஓய்வின்றி வேலை செய்து கொண்டிருந்தார்கள். தேரும் நன்றாக வடிவமைக்கப்பட்டது. ஆனால் ஒரு நாள் தங்கவள நாட்டு பங்காளிகள் அனியப்பூர் வழியாக நடந்து செல்கின்றனர்.
ஆசாரியரே, நீங்கள் செல்லாத்தா கோயிலுக்கு தேர் செய்வதாக கேள்விப்பட்டோம்.
ஆம், குன்னுடையா ராஜா செல்லாத்தாளுக்காக ஒரு தேர் செய்து கொண்டிருக்கிறார். அங்குதான் நாங்கள் தினமும் வேலைக்கு செல்கிறோம்.
ஓஹோ, அப்படியா? ஒன்று உங்களிடம் கேட்கலாமா? எங்கள் சொல்படி நீங்கள் கேட்டால் உங்களுக்கு வளமான நிலம் கிடைக்கும்.
என்ன சொல்கிறீர்கள்?
ஆசாரியரே, உங்கள் தேர் திருவிழாவில் வடம் பிடிக்க தயாராகும் போது நாங்கள் அங்கே இருக்க வேண்டும். நாங்கள் வடம் பிடிக்க நீங்கள் உதவ வேண்டும்.
திருவிழா நாளில் தேர் வடம் பிடித்து தெற்கு பக்கம் போய் மேற்கு பக்கம் திரும்பி வடக்கு பக்கம் திரும்பும்போது ஒரு பெரிய மரக்கட்டையை போட்டு நீ அதனை தடுக்க வேண்டும். இதனை பார்க்கும் அங்குள்ள மக்கள் ஏன் என்ன என்று கேட்கும்போது உங்களில் ஒருவன் வந்து பதில் சொல்ல வேண்டும்.
தாங்கள் சொல்ல வருவது என்ன?
ஆ, நேற்று இரவு செல்லாத்தா என் கனவில் வந்தாள். வந்து தேர் இழுப்பது மட்டும் போதாது என்று அவள் சொன்னதாக நீ சொல்.
வேறு என்ன கேட்டால் என்று சொல்ல வேண்டும்?
குன்னுடையானும் தாமரையும் தங்கள் தலைகளை தேருக்கடியில் வைக்க வேண்டும் என்று செல்லாத்தா கூறியதாக கூற வேண்டும். அப்படி அவர்கள் செய்யாவிட்டால் தேர் அங்கிருந்து நகராது என்றும் கூற வேண்டும்.
என்ன இது? நாங்கள் எப்படி இதை செய்ய முடியும்?
ஓ சகோதரர்களே, நாம் இதை செய்வோம். எத்தனை நாள்தான் நாம் ஏழ்மையில் வாடுவது? நமக்கும் குடும்பம் இருக்கிறது. இவர்கள் கேட்பதை நாம் செய்வோம். அதற்காக இவர்கள் நமக்கு வேண்டிய செல்வத்தை தருவார்கள் என்று நம்புவோம்.
நீங்கள் அவ்வாறு செய்தால் குன்னுடையானின் நிலத்தில் பாதியையும் அவன் சொத்தில் பாதியையும் உங்களுக்கு நாங்கள் தருவோம்.
சரி சரி, நாங்கள் செய்கிறோம். நீங்கள் அங்கு வருவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாக்கை காப்பாற்றுங்கள்.
அன்றைய நாள் அற்புதமாக தொடங்கியது. கோவில் தேர் நன்றாக அலங்கரிக்கப்பட்டது. தேர் செல்லாத்தா கோயிலைச் சுற்றி இழுக்க தயார் நிலையில் இருந்தது.
பிராமணரே, பூஜையை ஆரம்பியுங்கள்.
செல்லாத்தா இப்பொழுது நகைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறாள். ஆசாரிகளே, மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். தேர்முனையின் பக்கத்தில் யாரும் நிற்க வேண்டாம். செல்லாத்தா, எங்களை காக்கும் குல தெய்வம் செல்லாத்தாவே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா சங்க சக்கர வைகுந்த வாசகா, தங்களின் கிருபையால் செல்லாத்தாளுக்கு தேர் ஓட்டுகிறோம். இதில் எவ்வித சேதமும் ஏற்படாமல் தேர் கோவிலை சுற்றி வந்து நிலை சேர அருள் புரிய வேண்டும். எந்த ஒரு சங்கடங்களும் ஏற்படாமல் நல்லபடியாக தேர் கோவிலை சுற்றி வர வேண்டும்.
ஆசாரிகளே, தேரிழுக்க தயாராகுங்கள்.
சரி, தேரை இழுங்கள்.
தேரை இழுங்கள்.
இழுக்கலாம், இழுக்கலாம், வாங்க.
இழுங்கள், இழுங்கள். இடப்பக்கம் இருக்கும் அந்த கயிறை பிடித்து இழுங்கள்.
இழுங்கள், இழுங்கள், தேரை இழுங்கள்.
நன்றாக இழுங்கள்.
இழுங்கள்.
பொன்னிவள நாட்டு மக்கள் அந்நேரத்தில் மிகவும் சந்தோஷமாக இருந்தனர். தேர் தெய்வத்தின் கோயிலை சுற்றி வரும்போது மக்கள் அதிர்ச்சியடையும் வகையில் ஒரு நிகழ்வு நடந்தது.
தேர் எதற்காக நின்று விட்டது? தேரை நகர்த்துங்கள்.
ஆ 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 ஆ.
ஆசாரி, உங்களுக்கு என்ன நேர்ந்தது?
ஆசாரி, உனக்கு ஒன்றும் ஆகவில்லையே, உனக்கு ஒன்றும் ஆகவில்லையே, எழுந்திரு.
அவன் ஏதோ சொல்ல முயல்கிறான், அவன் பேசட்டும்.
ஏதோ சொல்லப் போகிறான் என்று நினைக்கிறேன்.
பேசு ஆசாரி, உனக்கு ஒன்றுமில்லையே.
உங்களுக்கு ஏதாவது புரிகிறதா?
என்ன ஆயிற்று?
அரசே, நேற்றிரவு செல்லாத்தாள் என் கனவில் வந்தாள். அவள் என்னிடம் என் கோவிலை சுற்றி தேரை இழுப்பது மட்டும் போதாது என்றாள். அரசே, அந்த அந்த கொலைகாரி என்னிடம் சொன்னதை நான் உங்களிடம் எப்படி சொல்வேன்?
ஒன்றும் பயப்படாதே ஆசாரி, உண்மையை சொல்.
அரசே, அவள் என்னிடம் மன்னரும் ராணியும் தங்களுடைய தலையை தேர் சக்கரத்தின் அடியில் வைத்தால்தான் தேர் நிலைக்கு போய் சேரும் என்று சொல்லிவிட்டு போனாள்.
ஆசாரி, செல்லாத்தா உன்னிடம் எப்போது இதை சொன்னாள்?
தாயே, தாயே, அவள் என்னிடம் நேற்றிரவு பன்னிரண்டு மணிக்கு வந்து சொல்லிவிட்டு போனாள்.
தாயே செல்லாத்தா, நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு இந்த தேரை உனக்காகத்தான் உருவாக்கினோம்.
இதை பற்றி நீ ஏன் முன்பே சொல்லவில்லை? எங்களை ஏமாற்றி விட்டாய்.
இந்த சதிச்செயலை செய்ய எத்தனை நாட்களாக காத்திருந்தாய்? தாயே செல்லாத்தா, இனி பங்காளிகள் தொடர்ந்து இந்த பூஜைகளை செய்யட்டும். நானும் என் நாதனும் உயிரை விடப் போகிறோம். நாங்கள் உன்னுடைய தேர் சக்கரத்தில் தலையை வைக்கப் போகிறோம்.
எங்கள் மரணம் உன்னை சந்தோஷப்படுத்தும் போலிருக்கிறது. சரி ஆசாரிகளே, இதை எங்கள் குலதெய்வம் செய்ய சொன்னதால் செய்கிறோம். நீங்கள் எதற்காகவும் பின்னால் பார்க்க வேண்டாம். தேரை இழுங்கள், தேரை இழுங்கள், வேகமாக இழுங்கள்.
இழுங்கள், தேரை இழுங்கள், தேரை இழுங்கள்,
இழுங்கள், இழுங்கள்,
தேரை இழுங்கள்,
இழுங்கள், தேரை இழுங்கள்.
ஏன் நகர மாட்டேன் என்கிறது?
இல்லை, வேண்டாம்,
பலமாக இழுங்கள்.
வேண்டாம்.
கடவுளே, என்ன ஆயிற்று? என்ன மர்மமாய் இருக்கிறதே, ஏன் இப்படி பறக்கிறது தெரியவில்லையே.
கடவுளே, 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 என்னை காப்பாத்துங்க, நான் சாக போறேன்.
ஓ கடவுளே, நான் தப்பிவிட்டேன். முதலில் இந்த கிராமத்தை விட்டே ஓடிவிட வேண்டும். ஆ
தாமரை, நாம் இருவரும் இன்னும் ஏன் கொல்லப்படவில்லை?
எதுவானாலும் மாயவருடைய கருணைக்கு மிக்க நன்றி. நாம் இருவரும் உயிர் தப்பிவிட்டோம். நாதா, அந்த பரந்தாமன் சொன்னதில் இன்னும் இரண்டு காரியம் நாம் செய்ய வேண்டும். முதலில் ஆயிரம் அடியார்களுக்கு அன்னதானம் அளிக்க வேண்டும். வரும் திங்கட்கிழமையன்று செய்துவிடலாம்.
ஆகட்டும் தாமரை, செய்துவிடலாம்.
அருமை நாதா, தாங்கள் உடனடியாக ஸ்ரீரங்கம் சென்று ஆயிரம் அடியார்களை அழைத்து வாருங்கள். அவர்களுக்கு அமுதளிக்க வேண்டும்.
அப்பா தாசர்களே, நீங்கள் எல்லோரும் இப்போது எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள்?
சுவாமி, மேற்கே ஒரு ஊரில் விருந்துக்கு அழைத்திருந்தார்கள். அங்கிருந்து இப்பொழுது ஸ்ரீரங்கம் சென்று கொண்டிருக்கிறோம். அங்கே மதிய உணவு கிடைக்கும் என்று நம்புகிறோம்.
ஓ, அப்படியானால் எனது அரண்மனைக்கு வாருங்களேன். நான் உங்கள் எல்லோருக்கும் மதிய விருந்து அளிக்கிறேன். அதன் பிறகு நீங்கள் எல்லோரும் ஸ்ரீரங்கம் போகலாமே.
சரி, உங்களோடு வர சம்மதிக்கிறோம். குழந்தைகளே, வாருங்கள், போகலாம்.
பணிப்பெண்ணே, ஆயிரம் வாழை இலைகளை போட்டு சமைத்து வைத்திருக்கும் உணவுகளை பரிமாறு.
தாமரை, ஆயிரம் தாசர்களை நான் அழைத்து வந்திருக்கிறேன்.
தாமரையும் தாராள மனதுடன் ஆயிரம் அடியார்களுக்கு உணவிடுகின்றாள்.
அடியார்களும் நன்றாக உண்டுவிட்டு ஓய்வெடுக்கின்றார்கள். தாமரையும் குன்னுடையானும் அடியார்களை வழியனுப்புகிறார்கள். கருணையான இந்த நிகழ்வால் அவர்கள் உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆனால் ஒரு அடியார் மட்டும் விடுபட்டு விட்டார்.
தாமரை, நான் சொன்ன காரியங்களை நீ முடித்து விட்டாயா?
சுவாமி, எல்லாவற்றையும் செய்துவிட்டேன். ஆனால் ஒன்றே ஒன்றை தவிர. விநாயகர் கோவில் முன் உள்ள சதுரத்தில் ஜோதியை வைக்க வேண்டும். மற்ற அனைத்தையும் நானும் என் நாதனும் செய்துவிட்டோம்.
தாமரை, அதையும் முடி. அதன் பிறகு நீ காசிக்கு வரவேண்டும். அங்கு காவிரிக்கரையில் இருக்கும் அரச மரத்தடியில் நான் உன்னை சந்திக்கின்றேன். தயாராக இரு. இந்த பயணத்தை முடிக்க உனக்கு இருபத்தி ஓரு வருடங்கள் தேவைப்படும்.
பணிப்பெண்ணே, ஏழு படி பசுனை பிடிக்கும் பெரிய அகலில் திரியை போட்டு அதில் விளக்கையும் ஏற்றி செல்லாத்தா கோவில் முன் உள்ள சதுரத்தின் மேல் அந்த விளக்கை வைத்து விட்டு வா. அதன் பிறகு நானும் என் நாதாவும் நீண்ட யாத்திரைக்காக காசிக்குச் செல்ல வேண்டும்.
விரைவில் கிராமத்து கவுண்டர்கள் பொன்னிவளநாட்டு மன்னன் காசிக்கு செல்வதை பற்றி தெரிந்து கொண்டனர். ஒவ்வொரு கிராமத்து குடிபடைகளும் அவர்களை வாழ்த்த அங்கு வந்து சேருகின்றனர்.
கிராமத்துக் கவுண்டர்களே, குடிபடைகளே, நாங்கள் காசி பொன்னம்பலத்திற்கு சென்று வர சுமார் இருபத்தி ஓரு வருடங்களாகும். அதுவரை அனைத்தையும் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள்.
மாயவரே, ஆபத் பாந்தவா, அனாதை ரட்சகா, பூபாலகா, பண்டரிநாதா, நான் தெய்வ சிருஷ்டியில் பிறந்தது உண்மையானால் நாங்கள் காசி பொன்னம்பலம் சென்று வரும் வரை கதண்டுகளும் வண்டுகளும் வந்து அரண்மனையை பாதுகாக்க வேண்டும். மாயவனே, என் வேண்டுதலை உடனடியாக பூர்த்தி செய்து வையுங்கள். செல்லாத்தா, ஈஸ்வரி, உன் உதவியால் நான் வரம் வாங்க காசி பொன்னம்பலம் புனித யாத்திரைக்குப் போகிறேன். நான் குழந்தை வரம் பெற வேண்டும். அம்மா, நீ எனக்கு துணையாக வர வேண்டும் அம்மா. நான் நிச்சயம் அந்த வரத்தை பெற வேண்டும்.
இப்பொழுது அரண்மனையில் உள்ள அனைத்து பிராணிகளும் மன்னன் மற்றும் ராணியுடைய பயணத்தை பற்றி தெரிந்து கொண்டனர். இதுவரை குழந்தையே இல்லாத தாமரை இந்த முறை நிச்சயம் கடவுளிடம் வரம் பெறுவாள் என்று அவைகள் நம்பின.
அங்கே பாருங்கள், நமது அரசரும் அரசியாரும் வருகிறார்கள். அவர்கள் நாட்டை விட்டு செல்கிறார்கள். வாருங்கள், அவர்களை வழி அனுப்பி வைப்போம். அவர்களை நிறுத்தி நமக்கு வேண்டியதை கேட்போம்.
ஓ மாதரசியே, உங்களுக்கு ஒரு மகன் பிறந்தால் அவருக்கு பதினாறு யானைகளின் பலம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒருவருக்கு துணையாய் இருக்க மின்னல் வேகத்தில் ஓடக்கூடிய, மேகத்தையும் பிடித்து நிறுத்தக்கூடிய பதினாறு யானைகளின் பலம் கொண்ட மைந்தன் எனக்கும் வேண்டும். ஓ தாயே, இந்த வரத்தை எனக்காக நீங்கள் பெற்றுத்தர வேண்டும்.
நல்லது பெண்ணே, பொன்னிவள நாட்டின் குடிமகளே, நான் உன் பரிசை கொண்டு வருகிறேன். நாதா, நாம் விரைவாக நடக்க வேண்டும். வாருங்கள், புறப்படலாம்.
சரி தாமரை, நாம் விரைந்து புறப்படுவோம்.
பெண்ணே, குழந்தை வரம் பெறுவதற்காக நீங்கள் இருவரும் காசிக்கு செல்கிறீர்களாமே. தயவு செய்து எனக்கும் அழகான இரண்டு கன்றுக்குட்டிகள் பிறக்க வேண்டும் என்று வரம் வாங்கி வாருங்கள். அவை இந்த பொன்னிவள நாட்டில் துள்ளி விளையாடட்டும்.
நீ கேட்ட வரத்தை வாங்கி வருகிறேன்.
பெண்ணே, எனக்காக இரண்டு கருநீல குதிரை குட்டிகளை வரமாக வாங்கி வா. அவை இரண்டும் பெரிய குன்றுகளை மின்னல் வேகத்தில் கடக்கும் திறமைசாலிகளாக இருக்க வேண்டும். ஓ பெண்ணே, எனக்காக இதை வரமாக பெற்று வருவாயா?
சரி, நான் கண்டிப்பாக அப்படியே பெற்று வருகிறேன்.
ராணி தாமரையும் மற்றும் அரசன் குன்னுடையானும் விஷ்ணு கூறிய அனைத்து பரிகாரங்களையும் செய்து முடித்து விட்டனர். இதற்காக அவர்களுக்கு ஒரு பெரிய பரிசு காத்திருக்கிறது. ஜோடிகள் பேறுகாலம் பெற்று குழந்தைகள் பிறப்பதை எதிர்பார்க்கின்றனர்.
இது கதையின் ஒரு பகுதிதான். ஆனால் இதுவே முடிவல்ல.
பல மாத சிரமங்களுக்கு பிறகு தாமரை இப்பொழுது ஆனந்தத்தை அடையப் போகிறாள். கடைசியாக சிவபெருமானின் கருணையினால் அவளது விருப்பம் நிறைவேறும் நேரமும் வந்தது.
வணக்கம்ங்க. கொங்கு வெள்ளாள கவுண்டர் சொந்தங்களை, நம்மளோட அருமை பெருமைகள் தெரியாமல், முன்னோர்கள் வாழ்வியல் தெரியாமல், மூத்தோர்கள் சொல் கேட்காமல், மாவீரர்கள் வரலாறு அறியாமல் நம் வம்சம் தலைக்காது. கோடிகளுக்கு அதிபதியாக இருந்தாலும், அதற்கு மேல் அதிபதியாக இருந்தாலும், ஆயிரம் ஏக்கருக்கு மேல் அதிபதியாக இருந்தாலும், மன்னாதி மன்னனாக இருந்தாலும், முன்னோர்களும் மூத்தோர்களும் பண்டைய வரலாறும் அறியாமல் எந்த இனமும் தலைக்காது. அதில் கொங்கு வேளாளர் இனம் மிகப்பெரிய பழமையான ஒரு வரலாற்றை கொண்டது. சத்திய வாக்கும் நீதியும் நேர்மையும் தர்மமும் கண்ணியமும் சொல்வாக்கும் கொண்ட வீரமும் கொடையும் கொண்ட ஒரு மாவீரர்களின் அம்சமாக வாழ்ந்த ஒரு கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள், கொங்கு வெள்ளாள கவுண்டச்சிகள் தடம் மாறினால் நிச்சயமாக தர்மம், அதாவது உங்களோட தடம் மாறினால் தர்மம் கூட தலை காக்காது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வாழ்வியலை அறிந்து அறிந்து கொள்ளுங்கள். நன்றிங்க, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.